ஹலோ, நான் உங்கள் எஸ்எஸ். இன்றைக்கி 2 காய் வச்சு சூப்பரான biryani நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு கேரட், பீன்ஸு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 4, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுக்கோங்க. biryani மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வானிலையில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம், மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ரோஸ்மெட்டு, ஜாதி பத்திரி அதையெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ காய்கறிகள் கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா காயெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதனால் குட்டீஸுங்களுக்காண்டி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொரியல் கட் பண்ண மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 கப் தயிர் கலந்து விடுங்க. மல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, அதையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் biryani மசாலா உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்படி சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க.
நான் இந்த பிரியாணியை வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேங்க, பாஸ்மதி அரிசியில் கிடையாது. நம்ம வீட்டில் எப்பயும் சாப்பாடு செய்யறதுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரிசியில் தான் செய்கிறேன். அப்புறம் அரிசிக்கு 2 மடங்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி தண்ணி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா தயிரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே ஊற வச்சுருக்கிற அரிசியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நான் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நெய் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு 3 விசில் இல்லை 2 விசில் விட்டாலே போதும். சூப்பரான biryani ரெடி. அதிகமாக காய்கறி தேவை கிடையாது. 2 காய் வச்சு கூட சூப்பரான biryani ரெடி பண்ணிடலாம். Thank you for வாட்சிங். பிரியாணியோட ரைத்தா சூப்பராக ரெடி.